குழு நண்பர்கள் அனைவருக்கும் நெல்லை பாபாவுடைய வணக்கங்கள். இன்று உலக சோதிட தினம். இந்த காலகட்டத்தில் சோதிடம் வளர வேண்டும், சோதிடர்கள் தெளிவான ஞானத்தை பெற வேண்டும். இதை நமக்கு தந்த முன்னோர்களாகிய சித்தர்கள், மகான்கள் இவர்களுடைய முழு ஆசீர்வாதம் நாம் எல்லோரும் பெற்றும் தீர்க்க ஆயுளுடன், சந்தோஷத்துடன், ஞானத்துடனும் ஒற்றுமையுடனும் சந்தோஷத்துடனும் இருந்து வாழ வேண்டும் என்பது இறைவனுடைய ஒரு ஆசீர்வாதமாக நமக்கு கிடைக்கட்டும் என்று இன்று சின்ன சின்ன விஷயங்களை மற்றும் சில விஷயங்களை உங்கள் கருத்து உங்கள் முன்னால் வைத்து நான் உரைக்கின்றேன். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் நல்லா கருத்துக்களை வந்து டைப் அடித்து போட்டிருக்கிறார். என்னென்ன காலகட்டங்களில் வந்து வேலை கிடைக்கும், இந்த காலகட்டங்களில் வந்து நடக்கும்னு சொல்லி ஒரு ஆதிபத்திய ரீதியாக நண்பர் போட்டிருக்கிறார். ரொம்ப சந்தோஷம், அருமை. இன்னும் பாருங்கள், ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு ஷார்ட் மெத்தடு ஒன்று நான் உங்களுக்கு சொல்லுது. எப்படின்னா, அதாவது வந்து ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்கோம் அப்படின்னா அது வந்து ஒரு பிரிவில் வந்து நம்ம பார்க்க முடியாது. ஒவ்வொரு சோதிடர்களும் பார்த்தீங்கன்னா அந்த அதாவது வந்து பார்க்கக்கூடிய மெத்தட்ஸ் இருக்குது தெரியுமா, அது ஒவ்வொரு சோதிடர்களுமே அவங்கவுங்க ஸ்டைலுக்கும் அவங்கவுங்க படித்த கருத்துக்கும் அனுபவத்திற்கும் தக்கபடி தான் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ நிறைய விதிமுறைகள் இருக்குது. பிருகு நந்தி நாடி விதிமுறை, சுகர் நாடி, சப்தரிசி நாடி, பாரம்பரிய சோதிடம், சார சோதிடம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. அப்போ இது எல்லாமே நம்ம வந்து ஓரளவுக்கு தெளிவாக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். தெரியும் போது அதில் என்ன ஒரு மெத்தடு சுருக்கமாக வருது அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் வந்து நம்ம வந்து ஒரு யோகம்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. ஆயிரக்கணக்கான யோகங்கள் ஒரு ஜாதகத்துலேருந்து எடுக்கலாம். அப்போது ஒரு பத்து யோகத்தை எடுத்து நம்ம வந்து கணக்கு பார்த்திங்கன்னா இந்த பத்து யோகங்கள் எந்தெந்த திசை புத்தியில் நடக்கு அப்படின்னு நம்ம எடுக்கணும். இந்த பத்து யோகம்னா என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு வந்து வீடு கட்டு யோகம், ஒரு மனிதனுக்கு கல்யாணம் முடிக்கக்கூடிய யோகம், ஒரு மனிதனுக்கு கல்வி உயர்கல்வி கற்கக்கூடிய யோகம், ஒரு மனிதனுக்கு உயர்ந்த தொழில் கிடைக்கக்கூடிய யோகம், அதே மாதிரி ஒரு மனிதன் சங்கடப்படக்கூடிய யோகம், கடன் படக்கூடிய யோகம், ஆக்சிடெண்ட் அதாவது விபத்துகள் ஏற்படக்கூடிய கடகம், வாழ்க்கையில் பிரிந்து வாழக்கூடிய ஒரு யோகம். அப்போ யோகம் என்பது நமக்கு அதிர்ஷ்டம் என்று நினைக்கக்கூடாது. யோகம் என்பது நம்மளை இயக்கக்கூடிய ஒரு இயக்கம். அப்படி பார்க்கும்போது பத்து யோகத்தை மட்டும் நம்ம வந்து மனப்பாடம் பண்ணிடணும். ஒரு ஜாதகத்தில் பாரம்பரிய முறையில் அந்த யோகம் யோகங்கன்று இருக்குது. ஒரு கிரகத்தோட ஒரு கிரகம், ஆதித்ய புதன் ஆதித்ய யோகம், காலசர்ப்ப யோகம், இப்படிலாம் இருக்குது தெரிஞ்சுங்களா. இதில் ஒரு பத்து யோகத்தை படிச்சிருங்க போதும். அப்புறம் இந்த யோகம் எப்போ இயங்கும் அப்படின்னா அந்தந்த திசா புத்தி காலங்களில் வந்து அவருக்கு அந்த பலனை கொடுக்கும். இது ஒரு மெத்தடா. இது போக ஆதிபத்தியம், அதாவது லக்கணத்தை பிடிச்சி ஒன்றா ஒன்றாவது இடம், இரண்டாவது இடம், மூணாவது இடம், நாலாவது இடம், இப்படி பன்னிரெண்டு இடத்திற்கும் நமக்கு தரக்கூடிய ஆதிபத்திய யோகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்படி பார்க்கும்போது அந்தந்த திசாபுத்தி காலங்களில் அந்த யோகத்தை நமக்கு தரும். இப்போது எதுக்கு நான் இந்த விளக்கத்தை சொல்கிறேன் என்றால், நமக்கு வந்து சில விஷயங்கள் வந்து படித்து அதில் அனுபவ ரீதியாக நமக்கு அது நடந்து விட்டால் அதை வந்து அது ரொம்ப ஒற்றுதலாக பிடிச்சி கொள்ளணும், கட்டி பிடிச்சிக்கணும், விடக்கூடாது. இப்போ பாருங்கள், இது வரைக்கும் வந்து கரெக்டாக வந்து எல்லாருமே ஆதிபத்திய யோகத்தில் வந்து எதை பார்க்காங்கன்னா கேபி சிஸ்டத்தை வந்து பார்க்காரு. சாரசோதிடங்கிறது வேறு, ஆதிபத்திய யோகங்கிறது வேறு. ஒரு கிரகம் பெற்ற நட்சத்திரத்தை நம்ம வந்து சாரமாக வச்சு அந்த சாராதிபதி நல்லவராக கெட்டவராக பாவரான்னு பார்த்து அந்த காலகட்டத்தில் நல்ல கெட்டது நடப்பது வந்து சாரம். ஆதிபத்தியங்கிறது பன்னிரெண்டு கட்டத்தை வச்சு சொல்லக்கூடியது. ஒவ்வொரு ஆதிபத்தியமும் நமக்கு வந்து ஒவ்வொரு வை வயதுகளிலும் ஒவ்வொரு திசைகளிலும் நமக்கு அது வந்து பலன் தரும். அப்படி பார்க்கும்போது அந்த நண்பர் வந்து ஐந்தாம் இடம், அதாவது வந்து நாலாம் இடம், ஐந்தாம் இடம், பத்தாம் இடம் புத்தியோ நடக்கும்போது வேலை கிடைக்கும் அப்படின்ட்டு அந்த இடத்துல ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். சரிதான், ஒன்றும் பிரச்சனை இல்லாது. ஆனால் அது என்ன ஒரு ஆதிபத்திய பலன் எடுக்கும்போது எப்படி எடுக்கணும்னா, ஒரு மனிதனுக்கு வந்து பத்தாம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம், அவனுக்கு பதவி ஸ்தானம், கௌரவஸ்தானம், தொழில் ஸ்தானம். அதாவது இப்போது நீங்கள் ஒரு தொழில் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் சோதிடராக இருந்தால் அவங்கள சோதிடர்கள் அப்படின்னு சொல்லுவார்கள். ஒரு பிஸ்னஸ் பண்ணாக இருந்தால் அவன் வந்து வியாபாரிப்பா, அவன் பிஸ்னஸ் பண்ண தான் சொல்லுவாங்க. அது மாதிரி படித்து வக்கீலாக இருந்தால் வக்கீல், டாக்டர், போலீஸு, இந்த மாதிரி சொல்லுதாங்க. சில மெக்கானிக்கு, இது எல்லாம் இந்த பேர் வரக்கூடியது வந்து அந்த தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல தான் இந்த பதவி நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு அரசியல்வாதி அரசியல்வாதி சொல்லுவோம், ஏன்னா அவருக்கு தொ அது தொழில் மாதிரியும் அவருக்கு ஏக்கம் மாதிரியும் இருக்கனால அரசியல்வாதி, அவருக்கு பத்தாம் இடம் அந்த கர்மஸ்தானம் இருக்குது. அப்போது பத்தாம் இடம் நமக்கு செய்யக்கூடிய ஒரு பேர் வந்து நம்ம செய்யக்கூடிய தொழிலுக்குள்ள பேர் அங்கே அமைச்சு தருகிறது. அப்புறம் இந்த ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய இடங்கள் பார்த்தீங்களா, இப்போ ஒரு வக்கீலாக இருந்தால் நேராக சும்மா போய் சும்மா கோர்ட்டுக்கு போயிட்டு சும்மா அப்படி வர முடியாது. அந்த வக்கீலுக்குரிய வேலையை அவர் பார்க்கணும்ல, எழுத்து வேலைகள், வாதாடு வேலைகள், இந்த வேலையை கொடுக்கக்கூடியது ஆறாம் இடம். அப்போ ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம், அதாவது வேலை, நமக்கு வந்து நம்ம உடலாலோ மனதாலோ இல்லை மூளையை கொண்டோ இப்படி செய் இப்படி செய்யக்கூடிய ஒரு இயக்கத்தை ஆறாம் இடம் செய்கிறது. இப்போ பாருங்கள், அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது என்ன பண்ணும் அப்படின்னா, அதுக்கு ரெண்டாம் இடமாகிய ஆறாம் இடத்தை வந்து டவுன் பண்ணிடும். என்றைக்குமே அஞ்சாம் இடம் இயங்கி கொண்டு இருக்கும்போது அதுக்கு அடுத்த பாகமாகிய ஆறாம் இடம் இயங்காது. இப்போ ஒரு நல்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு வைங்க, அவங்களுக்கு வந்து அஞ்சாவது பாவமாகிய இடத்துல உள்ள திசையோ புத்தியோ நடக்கும்போது இவர் நல்ல வேலை செஞ்சவர் திடீர்னு செய்யாமல் போயிடுவார்.
அந்த இடத்துல வேலை நின்றும். அப்படிங்கும்போது அஞ்சாம் பாவம் இயங்கும்போது நிச்சயமாக ஒரு வேலை பார்க்க முடியாது. இது ஒரு கருத்து. ஏன் அப்படின்னா அந்த பாவ அதிபதிகளை பார்க்கும்போது ஒரு பாவத்திற்கு பன்னிரெண்டாம் பாகம் இயங்கும்போது அந்த பாகம் நிச்சயமாக இயங்காதுன்னு நிறைய ஜாதகம் சொல்லியிருக்கேன். ஒரு அம்மா நல்லா ஒர்க் பண்ணாங்க ரொம்ப வருஷமாக ஒரு ஒரு இடத்துல ஆஸ்பத்திரியில் ஒரு நர்ஸாக. அவங்களுக்கு வந்து ஆறாம் இடமும் பத்தாம் இடமும் தொழில் ஸ்தானமும் அந்த உழைப்பு ஸ்தானமும் நல்லா வேலை செஞ்சிச்சு. திடீர்னு அவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சாம் பாவமாகிய அந்த புத்தியும் திசையும் அந்த இடத்துல வரும்போது இத்தனாம் தேதி வருது அந்த அம்மாவுக்கு. அந்த திசையும் கரெக்டாக இருக்கிறதுனால நான் சொன்னேன், இந்த மாதத்தில் உங்களுக்கு வேலை போயிருமான்னொன்னே அந்த அம்மா நம்பவே இல்லை. டக்குன்னு அந்த அம்மாவுக்கு திசை வந்துச்சு, புத்தி வந்துச்சு. அதுலேருந்து கரெக்டாக ஒரு வாரம் கழித்து ஏதோ பிரச்சனையாகி அந்த ஆஸ்பத்திரி விட்டு வெளியே வந்துட்டாங்க. வரோன்னு ஒரு நேரம் ஆகிட்டும் சொன்னாங்க, சொன்ன மாதிரி நடந்துட்டு பாவா அப்படின்னாங்க. நான் சொன்ன மாதிரி நடக்கலாமா? அது விதிக்கப்பட்ட விதிப்படி நடந்திருக்கு, இதுதான் விதி, அடுத்தால என்ன பண்ணலான்னு நான் ஐடியா பண்ணி சொல்லுதேன் அப்படின்னு சொல்லி அனுப்புனேன். இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் பெற்றிருக்கு, நிறைய அனுபவங்கள் நம்ம பெற்றிருக்கோம். அப்போ ஒரு பாவத்தை கெடுக்கக்கூடியது அதனுடைய பன்னிரெண்டாம் பாகம். அப்போ ஐந்தாம் இட வேலை செய்யும்போது அவருக்கு நிச்சயம் வேலை கிடைக்க வாய்ப்பில்லை. ஏன்னா வேலை அந்த வேலையை நிப்பாட்டிடும். இந்த கருத்துக்கள் நம்ம வந்து தெளிவாக படிக்கணும். புக்கில் உள்ளதை பார்த்தோம், யாரும் சொல்றதை கேட்டோம், நம்ம வந்து அடிப்படை விஷயங்களை நல்ல விஷயங்களை நல்ல குருமாரிடம் முதல்ல தெரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா அதை வச்சு நம்ம ஒவ்வொரு ஜாதகத்தையும் அனுபவ ரீதியாக பார்க்கும்போது நம்ம தெளிவான ஒரு ஜோதிடராக மாறலாம். ஏன்னா நம்ம வந்து எல்லாத்தையும் போட்டு மூளையை போட்டு குழப்பக்கூடாது. ஒரு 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 இன்ஜின் இயங்குதா இருந்தால் அதுக்கு பெட்ரோலு, அதுக்கு ஒரு ஸ்பார்க்கிங் வேணும், பேட்டரி கொண்டு டக்குன்னு இயங்குது. இந்த அடிப்படை தெரிஞ்சால் நம்ம ஈஸியாக பண்ணலாம். அதே மாதிரி சோதிடத்தில் வந்து முக்கியமான அடிப்படைகள் என்னென்னா சாரம். ஒவ்வொரு ஜ சோதிடத்திலுமே அந்த நட்சத்திரங்கள் நல்லா வேலை செய்யும். நட்சத்திர பா மூலமாக நம்ம இயங்கும். இது ஒரு சார சோதிடம். ஆதிபத்தியம் முக்கியம். இந்த இது எல்லாமே இல்லை எல்லாமே நமக்கு நடக்கக்கூடிய காலகட்டங்கள் எப்படின்னா நம்மளுடைய திசா புத்தி காலங்கள். அதாவது இம்சத்திரி திசை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திசா புத்தி காலங்களில் தான் இந்தந்த இயக்கங்கள் நம்மளை வந்து இயங்கும். சவுண்டை கூட்டுது குறைக்கிது, ஒரு ரேடியோவில் எப்படி வைக்கும், சவுண்டை கூட்டுதோ குறைக்கும். அதே மாதிரி கோச்சாரத்தை நம்ம வந்து ஒரு சவுண்டு எப்படி கூடுது குறையுது, அந்த பலனை கூட்டி தருதா இல்லை குறைச்சி தருமா இல்லை நடக்காமல் கொஞ்சம் தடை பண்ணுமாங்கிறது கோச்சாரத்தை நம்ம அட்டாச் பண்ணி பார்க்குறது ஒரு அனுபவ ரீதியான ஒரு உண்மை. அதனால் நண்பர்களே, நம்ம தெளிவான விஷயங்களை தெரிந்து தெளிவான விஷயங்கள்லேயே போயிட்டே இருக்கணும். நம்ம தவறான விஷயங்களை தெரிஞ்சு போனீங்கன்னா அது கடைசி வரைக்கும் நமக்கு பலன் சொல்லவும் முடியாது, அதில் உள்ள உண்மைகள் தெரிஞ்சிட முடியாது. அதனால் நம்ம ஆதிபத்தியத்தை பற்றி நம்ம படிக்கும்போது அதில் தெளிவாக படிக்கணும். ஆதிபத்தியம் எப்படிலாம் வேலை செய்யும். இப்போ ஒன்று அஞ்சு ஒம்போதுங்கிறது வந்து அது வந்து ஒத்தப்படை ராசி. அந்த ஒத்தப்படை ராசி வந்து நமக்கு பொருளாதாரத்தை தராது, சுகத்தை தரும், இன்பத்தை தரும், சுற்றுலா, ஆனந்தம், இந்த மாதிரி விஷயங்கள் தரும். இப்படி படிக்கணும். அப்போ ரெட்டைப்படை ராசியில் நமக்கு புத்தியோ அந்தரமும் நடக்கும்போது வேலை பளு, வேலை அதிகம், சுறுசுறுப்பு, நல்ல ஒரு பொருளாதாரம், அதை மாதிரி பொறுப்பு, இது எல்லாமே ரெட்டைப்படை ராசிகள். இப்படி ஒரு அடிப்படையை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை நம்ம டெஸ்ட் பண்ணி அந்த அதிலேருந்து மாறக்கூடாது. ஏன்னா இது பெரிய பெரிய ஆள்கள் இது நல்ல விஷயங்களில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க ஆதிபத்தியத்தை. சார சோதிடம் அப்படி தான். சார சோதிடத்தை பெட்டும்போது மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு வந்து ஒரு ஒரு அதில் அந்த ஆதிபத்தியத்தை இந்த சாரம் பெற்றிருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு துன்பங்கள் தான் வரும். அதே நேரத்தில் துன்பங்கள் தரக்கூடிய ஆதிபத்தியம் இன்பங்கள் தரக்கூடிய வாய்ப்புகள் வந்து நம்ம வந்து கிரகத்தின் ரீதியாக மாற்றம் அடைஞ்சிடும். இந்த அடிப்படையிலேயே படிக்கும்போது நமக்கு தெளிவான பலனை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சோதிடம் என்பது மிகவும் எளிமை. இதில் வந்து பிருகுநந்தி கிரக சேர்க்கைக்கு வந்து எடுத்து எடுத்துக்கோங்க. பிருகுநந்தி நம்ம எதுக்கு முக்கியமாக எடுத்துக்கொள்ளலான்னா, கிரக சேர்க்கை வந்து நூறு பெர்சன்ட் அதிலேருந்து நீங்கள் படித்து கொள்ளலாம். அப்போது பிருகுநந்தியை ஃபுல்லாக நீங்கள் படித்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டால் ஒவ்வொரு கிரக சேர்க்கைக்கு என்ன பண்ணும் அந்த கிரகங்கள் அப்படின்னு பண்ணிடலாம். இப்போது ராகும் சந்திரனும் எந்த இடத்துலேருந்து சேர்ந்தாலும் சரி, பார்த்தாலும் சரி, சார ரீதியாக நட்சத்திர ரீதியாக சம்மந்தம் கொண்டாலும் சரி, பாருங்கள், இந்த சந்திரன் ராகு சேர்ந்திருக்க ஜாதகர் என்ன செய்வாருன்னா, அதாவது வந்து ஒன்று இவர் வந்து வாழ்க்கையில் ஏமாறுவார் நிறையா. அப்படி இல்லை அப்படின்னா இவர் மற்றவரை ஏமாற்றுவார். இது மொத்தம் நீங்கள் வந்து கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். சந்திரனும் ராகும் இந்த இது வந்து பிருகுநந்தி நாடியில் உள்ள ஒரு கிரக சேர்க்கையுடைய பலன். இப்படி நிறைய கிரக சேர்க்கைக்கு பிருகுநந்தியில் பலன்கள் இருக்குது. அது மாத்திரம் படித்தா போதும். பிருகுநந்தியை பொறுத்தளவுக்கு மற்ற நீங்கள் எதுவுமே பார்க்க வேணாம். அதாவது கிரக சேர்க்கை, கிரக பார்வை, எதிர்பார்வை, பக்க பார்வை, இது முதல்ல படிச்சுக்கிட்டு சேர்க்கையின் பலன் என்ன அப்படின்னு படிச்சுட்டா பிருகுநந்தியை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதை நம்ம பாரம்பரியத்தோடவோ சாரசரியத்தோடவோ மற்ற ஒரு விதிமுறையோடு சேர்த்து சொல்லும்போது உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பது விதி. சரி, இன்று நான் ஒரு நல்ல நாளில் சின்ன சின்ன கருத்துக்கள், அது சரியோ தவறோ எனக்கு தெரியவில்லை, நான் பட்ட அனுபவங்களை உங்களுக்கு சொல்லி சொல்லி இதை விளக்குகிறேன். இதிலே எது தவறு இருந்தாலும் சுட்டி காட்டலாம். நிச்சயமாக நான் அதை தெரிந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.